யார் Annamalai க்கு உண்டு, BJP க்கு உண்டு. அம்மாவை பொறுத்தவரை அடிப்படையில் இந்துவாக இருந்தாலும் சரி, ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து எல்லோருமே நேசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னத தலைவர், உலகம் போற்றக்கூடிய ஒரு தலைவர் என்று சொன்னால் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான்.
ஜெயலலிதா உண்மையிலேயே ஒரு தீவிரமான இந்துத்துவவாதி தான். அவர் வாழ்ந்த வாழ்க்கை அதற்கு சாட்சியமாக இருக்குது. கும்பிடாத சாமி கிடையாது, போகாத கோயில் கிடையாது, செய்யாத நியம நிஷ்டங்கள் எதுவும் கிடையாது. ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய போது அவர் வந்து எப்படி இந்துத்துவவாதி இல்லாமல் அப்போ கிறித்துவவாதியா இல்லை இஸ்லாமியவாதியா? இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பொய். ஏங்க, ஒரு தலைவர் இறந்து போயாச்சுன்னு சொன்னால் அவர் அனைவருக்கும் பொதுவானவராயிடுறார். இப்போ காமராசர் இருக்கும்போது திமுக காரன் எவ்வளவு திட்டு திட்டுனா பல பேருக்கு அது தெரியாது. ஆனால் செத்து போன உடனே இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, அவர் கடவுளாயிட்டார். எனவே ஜெயலலிதா அம்மையார் இறந்து போன பின்னால் அனைவருக்கும் வேண்டியவராகிட்டார். அப்போ அவங்க என்ன பார்க்குறாங்க, அவங்களுடைய பார்வையில் இவர் தீவிர இந்துத்துவவாதின்னு அவருக்கு Annamalai க்கு தெரியுது. இல்லை சார் அப்படி இல்லைன்னு அவங்க அதிமுககாரன் சொன்னால் நிரூபிக்கணும்ல, நிரூபிங்க. சசிகலா பேசுனது பரம அயோக்கியத்தனம். என்ன அறியாமை, யாருக்கு இருக்க அறியாமை? சசிகலா என்ன கேம்பிரிட்ஜில் படித்தவரா, இல்லை ஆக்ஸ்போர்டில் படித்தவரா, இல்லை மெட்ராஸ் ஐஐடியில் படித்தவரா? 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சுட்டு இந்த வித்துக்கிட்டு தெரிஞ்சவதானாவா? அப்படி இருக்கும்போது நீங்கள் Annamalai வந்து அறியாமையில் பேசுகிறாருன்னு சொன்னால் இது திமிரா இல்லையா? BJP க்காரன் வந்து இப்போ மற்ற கட்சிக்காரன் மாதிரி இருந்தான்னா நாக்கு இழுத்து வச்சு எடுத்துருவான். ஆனால் அவன் சாத்வீகவாதியாக இருக்கிறதுனால இந்த அம்மா சொல்லிட்டு போய்கிட்டே இருக்குது. அதெல்லாம் உண்மை கிடையாது. இந்த அம்மாவுக்கு என்ன ஒரு அனாலிசிஸ் பண்ண முடியும் சொல்லுங்கள்? இவங்களுடைய ரோலை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இந்த அம்மாவுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அம்மா பேசுகிறதுக்கு Annamalai அவரோட மன்னிப்பு கேட்க வேண்டும். சசிகலா பேசுனது பரம அயோக்கியத்தனம். என்ன அறியாமை, யாருக்கு இருக்க அறியாமை? சசிகலா என்ன கேம்பிரிட்ஜில் படித்தவரா, இல்லை ஆக்ஸ்போர்டில் படித்தவரா, இல்லை மெட்ராஸ் ஐஐடியில் படித்தவரா? 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சுட்டு இந்த வித்துக்கிட்டு தெரிஞ்சவதானாவா? அப்படி இருக்கும்போது நீங்கள் Annamalai வந்து அறியாமையில் பேசுகிறாருன்னு சொன்னால் இது திமிரா இல்லையா? BJP க்காரன் வந்து இப்போ மற்ற கட்சிக்காரன் மாதிரி இருந்தான்னா நாக்கு இழுத்து வச்சு எடுத்துருவான். ஆனால் அவன் சாத்வீகவாதியாக இருக்கிறதுனால இந்த அம்மா சொல்லிட்டு போய்கிட்டே இருக்குது. அதெல்லாம் உண்மை கிடையாது. இந்த அம்மாவுக்கு என்ன ஒரு அனாலிசிஸ் பண்ண முடியும் சொல்லுங்கள்? இவங்களுடைய ரோலை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அம்மா பேசுகிறதுக்கு Annamalai அவரோட மன்னிப்பு கேட்க வேண்டும்.